அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த மண் நம்ம வெள்ளலூர் நாடு. அந்த வெள்ளலூர் நாட்டின் காவல் தெய்வமாக வணங்கக்கூடிய ஐயனாரின் அவதாரமாக போற்றக்கூடிய ஆஹ் ஸ்ரீ அருள்மிகு வல்லடியார் கோவில் திருவிழா வந்து இப்ப ஸ்டார்ட் ஆச்சு. மகா சிவராத்திரி பாரி வேட்டைக்கு போயிட்டாங்க மக்கள் எல்லாம் போய் இன்னைக்கு ஆஹ் பாரி வேட்டைக்கு போயிட்டு நீ நாள் சாத்துருவாங்க. அது நம்ம கிராமத்துல வந்து நாள் சாத்துறன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பக்கத்து காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ பதினஞ்சு நாளைக்கு வந்து ஊர் மக்கள் வந்து விரதம் இருப்பாங்க. விரதம்னா ஒன்லி சைவம் மட்டும் சாப்பிடுவாங்க. பச்சை மரங்களை வெட்ட மாட்டாங்க, மண்ணு குலைக்க மாட்டாங்க. ஒரு ஒரு துக்கம் நிகழ்வுனா கூட பறை அடிக்க மாட்டாங்க, அதாவது மேளம் கொட்ட மாட்டாங்க, பூக்கள் கட்டுதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பல கலாச்சார நிகழ்வுகள் இந்த மக்கள்கிட்ட இருக்கு. அதாவது இப்ப நம்ம இந்த இதுக்கான ஒண்ணு பேச வந்தோம்னா, நம்மளாம் வந்து இப்ப நீங்க எதுக்குப்பா ஜாதியை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்கறாங்க. ஏன்னா நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலங்கள்ல நம்ம ஜாதினா என்ன தெரியாம தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்தோம். இப்ப நம்ம பேசக்கூடிய சூழலுக்கு ஏன் தள்ளப்பட்டோம் அப்படின்னா, எங்களுடைய வரலாறையும் வாழ்வியலையும் மற்றவர்கள் திருடுறாங்க, சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அம்பலம் அம்பலம்ன்ற பட்டத்தை வந்து மற்றவர்கள் பயன்படுத்துறாங்க. அவர்களுக்கு ஜாதி ஜாதியாக இருக்கு, எங்களுக்கு பட்டமா இருக்கு. அது கள்ளர்களுக்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பட்டங்கள், அதுல அம்பலக்காரர் அப்படின்ற பட்டம் இருக்கு. ஆஹ் அம்பலம் அப்படின்னா சபை தலைவன் அப்படின்னு இருக்கு. அம்பலக்காரர் அதாவது அம்பலப்படுத்துறது அப்படின்னு. இப்ப வேணா அந்த ஒரு ஒரு ரகசியத்தை வந்து ஏதாவது சொல்லணும், நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ரகசியத்தை எப்படி இப்படி அம்பலப்படுத்திட்டே அப்படின்னா, அது மாதிரி ரகசியங்களை அம்பலப்படுத்துதல். அதாவது ஒரு தவறு செஞ்சிருப்பான், அதை வந்து மூடி மறைப்பான், அதை பொது வெளியில வச்சு அஹ் சபையை கூட்டி சபை தலைவனாகிய அந்த அம்பலம் வந்து ஆஹ் விசாரிச்சு அவருக்கு நீதி வழங்குதல். அதனால அவருக்கு வந்து அம்பலகார அம்பலம் அப்படின்ற பேரை வந்திருக்கு. இது பெரிய அம்பலம் அப்படின்ற பெயர் கூட ராஜராஜ சோழனுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கல்வெட்டுகள் எல்லாம் இருக்கு. இந்த கள்ளர்கள் அப்படின்னாவே அவர்கள் சோழர்களின் வழி வந்தவர்கள், சரிங்களா? ஆஹ் இன்னொன்னு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொன்ன பாத்தீங்கன்னா அம்பலம் அப்படின்னா சபை தலைவன் அப்படின்னா அந்த மரபு இன்று வரையும் இந்த தன்னரசு நாட்டு கள்ளர்கள் எல்லா கள்ளர் மக்களும் வந்து இருக்கு. அதாவது வாரத்துக்கு ஒரு முறை நாட்டுக்கூட்டம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதுல வந்து அம்பலகாரர்கள் எல்லாம் அமர்ந்து, அந்த காலத்துல அம்பலகார அவருடைய பொறுப்பு என்னன்னா ஆஹ் நீதி வழங்குதல், அதே மாதிரி நாட்டினுடைய ஆஹ் பாதுகாப்பை உறுதி செய்யுதல், அதே மாதிரி நாட்டினுடைய அரசியல் சூழலை வந்து கலந்தாய்வு பண்றது, சரிங்களா? இது இதை அவங்களுடைய வேலையா இருந்துச்சு. அதே சூழல் வந்து இன்று வரைக்கும் வா வாரத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நாட்டுக்கூட்டம் வெளி வெளிநாட்டுல வந்து போடுவாங்க. நாட்டுக்கூட்டம் போட்டு நாட்டுடைய ஆஹ் எப்படி நாட்டு நடப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள், நம்ம கோயில் கோயில் பற்றிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பேசுவாங்க, பண்ணுவாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், சரிங்களா? இதை வந்து சில உறவுகள் வந்து நம்ம தமிழ் குடிகள் சார்ந்த உறவுகள் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு பண்றாங்க. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஜாதி பா நம்ம பேசுறதுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணம் கள்ளர்னாவே வந்து திருடர்கள், களவாணிகள், குற்றப்பரம்பரை அப்படின்ற ஒரு முத்திரையை குத்த ஆரம்பிக்கிறாங்க இந்த சமூகத்தின் மீது. அப்ப நாங்க என்ன பண்றது, ஆட்டோமேட்டிக்கா எங்களோட வரலாறுகளை நாங்க பேசிதான் ஆக வேண்டியிருக்கு. அப்பா பாருப்பா, நீ சொல்ற அளவுக்கு நீ சொல்ற மாதிரி நாங்க வந்து களனி பயில இல்ல, கை குற்றப்பரம்பரை இல்ல, அதுல நீ அதுல நீ தான் இருந்திருக்க நிறைய சமூகங்கள் இருக்கு. ஆஹ் அது மாதிரி எங்களுடைய வரலாறு பண் பண்பாடு கலாச்சாரம் எவ்வளவு ஆஹ் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நம்மளோட வரலாறுகளை பேச வேண்டிய காலத்தின் சூழல் நாங்க தள்ளப்படுறோம். சரிங்களா? வேற நாங்களா வந்து ஜாதி வெறியோட ஒன்றும் பேசல. சில சில வரலாறு தற்குறிகள், சில வரலாற்று திருடர்களால் நாங்கள் இப்ப ராஜராஜ சோழன் வந்து திருடுறாங்க, திருமங்கை ஆழ்வாரை திருடுறாங்க. அப்ப நாங்க என்ன, ஏன்னா நாங்க வந்து பொதுவு பொதுவு பொதுவுன்னு சொல்லி பேசும்போது அது போயிருச்சு. அப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து இது என்னோடன்னு சொல்லும் போது நான் என்னோடதான் இது என்னோடதுன்னு சொல்றதுக்கு எனக்கு ஆதாரம் இல்லாம போச்சு. ஏன்னா நானே பொதுவா பொதுவா பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப இது என்னோடன்னு சொல்லி செப்பரேட் பண்ணி பிரிச்சு காட்டுறதுக்கு தான் வந்து ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லி கரெக்டா பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கோம். வெள்ளலூர் நாட்டிலிருந்து சுமார் பத்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய அரண்மனை சிறுவயல் மகான் கண்ட ஊரணி, அது வந்து பாகனேரி நாட்டைக்கு பாத்தியப்பட்டது. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் வல்லடிகார் அங்க இருந்து இங்க வந்தான்னு சொல்றாங்க. அதனால அங்க இருக்க வல்லடிகார் அவரை வணங்கிட்டு ஆஹ் அவர் அழைத்து வருவ ஒரு ஐதீகம் இருக்கு. இன்னொரு கதை, இன்னொரு ஐதீகம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மகான் தங்கியிருந்ததாகவும் அங்க அந்த சோலை அழகுல தங்கியிருந்ததாகவும், அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்கள் வந்து இங்க வெளிநாட்டுக்கு வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க ஊரை சேர்ந்த ஒரு மகான் இங்க இருந்தாரு, இறந்துட்டாரு, அது வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் உங்கள்ட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்ற சொல்ல, ஆஹ் அப்ப அங்க வந்து ஒரு அருளாடிக்கு சாமி வந்து நான் அங்க வந்து கருப்பனா வீட்டு இருக்கேன், என்னைய நீங்க வந்து இந்த மாதிரி சாமி உங்கள் இங்க சாமி கும்பிடும் போது என்னை அழைத்து வந்து ஆஹ் என்னைய என்னை நினைச்சு நீங்க வந்து வந்து வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் ஆஹ் வளங்களையும் ஆஹ் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அருளாடி சொன்னதாகவும், அதனால இந்த இந்த மக்கள் வந்து இந்த மாசி ஆஹ் மாதத்தில் இந்த வல்லடியார் கோயில் திருவிழா சமயத்தில் அங்கு சென்று தீர்த்தமாடி அங்குள்ள தெய்வத்தை வணங்கி அழைத்து வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி நாட்டு கூட்டம் போட்டு அந்த மக்கள் எல்லாம் வந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஆஹ் கொம்பு ஊதுதல், பறை எடுத்தல், இது போன்ற இது வந்து இது ரெண்டுமே கொம்பும் பறை எடுத்தல் வந்து போர் முறையினுடைய ஒரு ஒரு குறியீடு தான். அதாவது போருக்கு செல்லும் போது கொம்பு ஊதி பறை எடுத்து அந்த மக்களை, இளைஞர்களை, அந்த போர் வீரர்களை வந்து உற்சாகப்படுத்தி அனு அனுப்புவாங்க. அதே மாதிரி போரில் வெற்றி பெற்று வரும்போதும் கொம்பு ஊதி பறை எடுத்து உற்சாகமா வரவேற்பாங்க. அதனாலதான் அதே மாதிரி இந்த சடங்குகள்லாம் நடக்கும் அங்க. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள்லாம் வருவாங்க. பிள்ளைகளுக்கு பெயர் வைத்தல் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே அது பல பழங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து இந்த சமூகத்துல மட்டும் இல்லை, எல்லா சமூகத்திலும் வருவாங்க. இங்க வந்து கோவிலே வந்து நாட்டார் கோவில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து மக்களுக்குமான வழிபாட்டு உரிமைகள் எல்லாமே இருக்கு. ஆனா தலைமை அப்படின்னு சொல்லும்போது கள்ளர்கள் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அப்ப நீங்க ஒரு கட்சி நடத்தி வச்சுக்கீங்களேன், அந்த கட்சியில எல்லாரும் இருப்பாங்க. அந்த கட்சியோட தலைமை ஒரு ஒருத்தட்ட இருக்குல்ல, அது மாதிரி தாங்க. இதுவும் வேற ஒண்ணும் இல்லை. இதுல வந்து நீங்க வந்து ஜாதி ஆணை ஆதிக்கம் இருக்கு அப்படிலாம் இல்ல. இப்ப விசிகா இருக்கு, விசிகா வந்து விசிகாவுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் இருக்காருன்னா அவர் எடுக்கிறதா முடிவா இருக்கு. ஏன்னா அந்த கட்சி அவர் உருவாக்குனாரு, அந்த கட்சி அவர் உருவாக்குனாரு, அதனால அவர் தலைவரா இருக்கிறாரு, அதனால அவர் சொல்ற முடிவா இருக்கு. அதே மாதிரி இந்த கள்ளர் நாடு என்பது அவர்கள் உருவாக்குனாங்க, அதனால அவர்கள் அந்த நாடு கட்டமைப்பை உருவாக்குனாங்க, அந்த நாட்டுக்காக பல உயிர் தியாகங்களை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரிதான் அதுல அனைத்து தரப்பு மக்களுக்கு இருக்காங்க, அதுல அவர்களுக்கு முன்னுரிமை இருக்கு. இதை இதை நம்ம ஷார்ட்டா புரிஞ்சுக்கணும். இதை வந்து கள்ளர்கள் ஆதிக்கம் பண்றாங்க, கள்ளர் ஜாதி வரிகள் அப்படிலாம் இல்லை, அனைத்து மக்களுக்கான பிரதிநிதித்துவம் அங்க எல்லாமே கிடைக்குது. இப்ப போயிட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் முடிச்சு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. அழைச்சிட்டு வந்த சோழ இந்த வெள்ளி போய் அடுத்த வெள்ளி திருவிழா நைட்டு வந்து திருவிழா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் இந்த கோயில் நடக்கும். ஆஹ் மஞ்சவரட்டு வியாழக்கிழமை மஞ்சவரட்டு நடக்கும். ஆஹ் மிகவும் சிறப்பா மிகவும் புகழ்பெற்ற இந்த திருவிழா நடக்கும். சரிங்களா?
இது எதுக்கு சொல்ல வந்தோம்னா, இதுலதான் வந்து இந்த கள்ளர்கள் அப்படின்னு அவர்களுடைய பண்பாடும் கலாச்சாரம் மரபுகளும் ஆஹ் எச்சங்கள் நிறைய மறைஞ்சு கிடக்கு. இப்ப நம்ம சொன்னோம்ல, கைத்தறி கொண்டு போறாங்க, கொம்பு ஊதல், பறையடித்தல், தலப்பா கட்டுதல் அல்லது ப நாட்டார் கூட்டம் இப்படின்னு சொல்லி அந்த சோழர்கள் வழியோடும் அந்த போர்க்குடி மரபும் வந்து இந்த மாதிரி சில சில எச்சங்கள்லாம் அவர்கள் வரலாறோடும் பண்பாடோடும் வாழியோடும் பின்னு பிணைந்திருக்கு அப்படின்றத சொல்றதுக்காண்டி இந்த காணொலி. நம்மளோட இதே மாதிரி ஒவ்வொரு மக்களுடைய வரல வாழ்வியலையும் அவருடைய வரலாறும் பண்பாடும் கலாச்சாரமும் மறைஞ்சி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எச்சங்கள் ஏதோ ஒரு வகையில இருக்கும். அதை நீங்களும் கூர்ந்து கவனிங்க, உங்களோட வரலாற்றை தேடுங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.